அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் முடிகின்ற போது இந்த இருபது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப்போகும் மிக முக்கியமான நாட்கள். அதிலும் மூன்று ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட போகின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷம் முடிவதற்குள்ளாக. ஸோ இந்த இருபது நாட்களுக்கான மிக முக்கியமான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தாரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. ஆனால் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். நவம்பர் இருபத்தி எட்டில் அவர் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது முதல்ல ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா உங்களுடைய ஆசை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, இந்த மூணும் வீண் போகாது. இந்த மூன்றிலும் நல்லது நடக்க போகுது. உங்கள் ஆசை நிறைவேறும், முயற்சியில் வெற்றி கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று விஷயத்தில் முதல்ல நல்லது நடக்க போகுது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த ஒரு நேரத்தில் என்னதான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலும் Yelarai sani, அதுவும் ஜென்ம சனியா அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம். ஆனால் கவலை கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்ன, குரு பார்வை. அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் கடகராசியில் அதிசாரம் பயிற்சி அடைஞ்சார். அவருடைய ஒன்பதாம் பார்வை மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்குது. சனி பகவான் மீதே குருனுடைய பார்வை விழுகுது. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். நிச்சயமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் போன்ற விஷயங்கள் நடைபெற வாய்ப்புண்டு. விருதுகளும் பரிசுகளும் அவார்டுகளும் ஸ்டேஜ் ஏறக்கூடிய வாய்ப்புகளும் கைத்தட்டுகளும் பாராட்டுகளும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இந்த ஒரு நேரத்தில் ராஜ கிரகங்கள்னு சொல்லுவாங்க. எந்தெந்த கிரகங்கள்? சூரியன், செவ்வாய், குரு. இருக்கிற கிரகங்களே மிக முக்கியமான மூன்று கிரகங்கள். இந்த மூன்று கிரகங்கள் ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயம் அவருக்கு ராஜாங்க பதவி, அதாவது அரசாங்க பதவி அல்லது மிக உயர்ந்த ஒரு பதவி அந்தஸ்தில் வாழ்க்கையில் போய் அமர்வது உறுதி. அப்படிப்பட்ட கிரகங்கள் இப்போ கடகத்தில் குரு உச்சமாக இருக்கிறார். இப்போ செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில் பெயர்ச்சி அடைஞ்சு அவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அந்த செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைச்சிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் தேதி துளாராசியை விட்டு விலகி விருச்சிக ராசிக்குள்ளே காலடி எடுத்து வைக்க போகிறார் சூரிய பகவான். சூரியனும் செவ்வாயும் இணைந்து இருக்க போகிறார்கள் விருச்சகத்தில். ரெண்டுமே நட்பு கிரகம். அதை குரு பார்க்கிறார். அப்போது மூன்று கிரகத்துக்கு அங்கே ஒரு சேர்க்கை, ஒரு தொடர்பு ஏற்படுது. ஏன்னா சூரியன் செவ்வாய் இணைந்து இருக்கிறாங்க. குருவான் ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார்.
ஸோ இது meena rasi உத்திர நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு எங்கே நடக்குதுன்னா ஒன்பதாம் வீடான விருச்சிகத்தில் நடக்குது. ஸோ இதனை பொறுத்தவரை பலன் எப்படி இருக்க போகுது? Uthrattathi நட்சத்திரக்காரங்க சமூக சேவை, தொண்டு, சர்வீஸ் போன்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா அதில் ஈடுபாடு இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக காவல்துறை, இராணுவம், மருத்துவம் சார்ந்த துறைகளில் வேலை பணிகள் அமையும். அதில் ஒரு விருதுகளோ அதில் ஒரு உயர்ந்த பதவியோ அந்தஸ்து கிடைக்க போகுது. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத நபர்களுக்கு அந்த வேலையினுடைய உத்தரவாதம் உறுதியான முறையில் அமையப்போகுது. சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. சொந்த தொழிலில் பெரிய அளவு ஒரு பெயர் புகழை உங்களுக்குண்டான ஒரு இமேஜை நீங்கள் கிரியேட் பண்ணிடுவீங்க. தொழில் ரீதியாக நீங்கள் பிரபலம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் உங்களுக்குன்னு ஒரு Kudumbam இல்லை, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை, உங்களுக்குன்னு ஒரு வாரிசு இல்லை அப்படின்னு இருந்து அப்படின்னு எண்ணி அந்த வருத்தங்கள் இப்போது தலைகீழாக மாறும். ஏன்னா நீங்கள் குடும்பத் தலைவனாக மாறுவீங்க. நீங்கள் தாயாக, தந்தையாக அல்லது தாத்தா பாட்டியாக வர வரக்கூடிய மாறக்கூடிய வாரிசு யோகம் குடும்பத்தில் கிடைக்கும். சரிங்களா? மேலும் மிக முக்கியமாக கவர்மெண்ட் சைடுலேருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சில பேர்த்துக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பு வாய்ப்புகள் ஏற்படலாம். அதேபோல் மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தில், கம்பெனியில் மிக முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு வந்து அமையும். இந்த ஒரு நேரத்தில் மூன்று நபர்களால் Uthrattathi நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை நடக்கும். அதில் முதல் நபர் நான் சொல்லக்கூடியது உங்களுடைய பிள்ளைகள் மற்றும் தொழில் ரீதியாக அமையக்கூடிய பார்ட்னர். இரண்டாவது தந்தை வழி உறவுகள், தந்தை, பெரியப்பா, சித்தப்பா போன்ற சார்ந்து இருக்கக்கூடியவங்க அல்லது அரசு வேலை பார்ப்பது மூலமாக. மூன்றாவது பெண் சகோதரிகளால் ஒரு நன்மை நடக்கும் அல்லது பெண் சகோதரிகளுக்கு ஒரு நல்லது நடக்கும். சரிங்களா? இதுகளுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும்போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நிச்சயம் நீங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கினால், ஒரு வேண்டுதல், ஒரு பரிகாரம் பண்ணால் இந்த நேரத்தில் ரொம்ப அது வந்து பலிக்கும், நடக்கும். ஸோ அதில் மிக முக்கியமான ஒரு வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டால் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு கோயில்களில் இருக்கக்கூடிய, குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க. அது மிகப்பெரிய அளவு ஒரு புண்ணியமாக உங்களுக்கு வலுக்கும். உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் அல்லது பரம்பரை தோஷம், சர்ப்பதோஷம், பித்ரு தோஷம், முன்னோர்கள் தோஷம் வந்து அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். சூரியனுடைய valipadu, சூரிய நமஸ்காரம் போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்க. அதே போல் ஏழை எளியவர்களுக்கு, வயதான முதியவர்களுக்கு குடை வாங்கி கொடுப்பது அது பெரிய அளவு உங்களுக்கு நன்மையாக உங்களுக்கு அமையும். ஸோ அந்த ஒரு பரிகாரத்தை தவறாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவியும் பெயர் புகழும் கௌரவமும் நிச்சயம் வந்தே தீரும். சரிங்களா? இந்த பற்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.